A M N தொலைக்காட்சி நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். மார்கழி மாதம், திருப்பாவை மாதம், வெயிலும் குளிரும் இணைந்து உடலுக்கு இதமாக இருக்கும் மாதம். ஆண்டாள் பிராட்டியார் சூடிக் கொடுத்த சுடற்கொடி திருப்பாவை பாடிய மாதம். இருபத்தி ஏழாவது பாட்டு இனிப்பான பாட்டு. மார்கழி மாதத்திலே காலை வேளையிலே எல்லோரும் கோயிலுக்கு செல்வார்கள். பெருமாள் கோயிலுக்கு முக்கியமாக செல்வார்கள். அதிலே இந்த இருபத்தேழாம் நாள் எல்லாருக்கும் தெரியும். ஏன்னா சக்கரை பொங்கல் கிடைக்கும் தெரியும். கூடாரவல்லி என்று சொல்லி எல்லோருமே கொண்டாடுவார்கள். அப்படிப்பட்ட அருமையான இருபத்தி ஏழாவது பாடலை இப்பொழுது நாம் கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா என்ற பாடலை அனுபவிக்க இருக்கிறோம். கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தாவும் தன்னை பாடிப்பறை கொண்டு யாம் பெரும் சம்மானம் நாடு புகழும் பரிசினால் நன்றாக, நாடு புகழும் பரிசினால் நன்றாக, சுடகமே தோல் வலையே தோடே செவி பூவே பழகமே என்றனைய பல்கலனும் யாமணிவோ ஆடையுடோ போ அதன் பின்னே பால் சோறு மூடனை பெய்து மூடனை பெய்து முழங்கை வழிவார மூடனை பெய்து முழங்கை வழிவார குடியிருந்து குளிர்ந்தேலோரெம்பாவாய் குடியிருந்து குளிர்ந்தேலோரெம்பாவாய் குடியிருந்து குளிர்ந்தேலோரெம்பாவாய் கூடாரை வெல்லும் ஸ்ரீ கோவிந்தா. கோதை பிறந்த ஊர் கோவிந்தன் வாழுமோர் ஸ்ரீவில்லிபுத்தூரிலே ஆலி நிலையாயருளேலோரெம்பாவாய். நேற்று பார்த்தோம். பள்ளி கொண்டிருக்கிறான் கோவிந்தன். குன்று குடையா எடுத்தான் கோவிந்தன். இந்திரன் தான் அந்த பெயரை கொடுத்தவன். ஆண்டாள் பிராட்டியார் இந்த இருபத்தி ஏழாவது பாட்டிலே கூடாரை வெல்லும் சீ கோவிந்த இருபத்தி எட்டாவது பாட்டிலே குறை ஒன்றுமில்லாத கோவிந்தா. இருபத்தி ஒன்பதாவது பாட்டிலே இற்றை பறை கொள்வார் அன்று காண் கோவிந்தா. தொடர்ந்து மூன்று பாடலே கோவிந்தா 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 என்று சொல்லுகிறார். இந்த பாட்டிலே கண்ணனை பார்த்து கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா, கண்ணனை கோவிந்தா என்று அழைக்கிறாள். நாராயணனை கோவிந்தா என்று அழைக்கிறாள். வைகுந்தனை கோவிந்தா என்று அழைக்கிறாள். மாமாயன் மாதவனை கோவிந்தா என்று அழைக்கிறாள். ஏனென்றால் அந்த கோவிந்தா என்ற பெயர் அற்புதமான பெயர். மூன்றெழுத்துடைய பெயரால் கத்திரபந்துமன்றோ கரங்கதி கண்டு கொண்ட கோவிந்தா. ஏனென்றால் அந்த கோவிந்தான்ற வார்த்தை இருக்கிறதே, அது திரௌபதிக்கு புடவை கொடுத்த வார்த்தை. அது சங்க சக்கரபத பாணி துவாரகா நிலையாச்சுதே கோவிந்த புண்டரீகாட்சரட்சமாம் சரணாகதோ. ஆகையினாலே ஆண்டாள் பிராட்டியார் கண்ணனை பார்த்து, கண்ணா நீ ரொம்ப பெரிய ஆளப்பா, எல்லாரையும் உன் பக்கம் இழுத்து கொள்ளுகிறாய். சில பேரை அழகு காட்டி உன் அழகினாலே மயக்கி மாலோலனாக மால் செய்து உன் பக்கம் அழைத்துக் கொள்ளுகிறாய். உன்னுடைய திரள் காட்டி புகழ் காட்டி குணம் காட்டி உன் பக்கம் அழைத்துக் கொள்ளுகிறாய். ஆகையினாலே சிலரை நீ உன்னுடைய அழகை காட்டி உன் பக்கம் இழுத்துக் கொள்ளுகிறாய், சிலரை உன் பெருமையை காட்டி உன் பக்கம் இழுத்துக் கொள்ளுகிறாய், சிலரை உன் பலத்தை காட்டி உன் சக்தியை காட்டி இழுத்துக் கொள்ளுகிறாய். சாம பேத தான தண்டம். ஆனால் இதெல்லாம் யார் பக்கம்? கூடாதவர்களை இப்படி சேர்க்கிறாய், நாங்கள்லாம் கூடியவர்கள், நீ என்ன செய்கிறாய்? கூடியவருக்கு தோற்கிறாய். அற்புதமான விஷயம் கவனிக்க வேண்டும். ஆண்டாளுடைய கருத்து இங்குதான் இருக்கிறது. கூடாதவர்களுக்கு எப்படியாவது கூட்டி வைக்க வேண்டும் என்பதற்காக நீ பல வழிகளிலே முயன்று அவர்களை உன்னோடு சேர்த்துக் கொள்ளுகிறாய். ஏற்கனவே உன்னிடத்திலே அடிபணிந்தவர்க்கு நீ அடிபணிகிறாய், நீ அவர்களுக்கு தொண்டு செய்ய ஆசைப்படுகிறாய், நீ அவர்களுக்கு கீழே இருந்து அவர்களை உயர்த்தி சந்தோஷப்படுகிறாய். ஆகையினாலே கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா உந்தன்னை பாடி.
உன் தன்னை பாடி உன்னையே பாடி கண்ணா உன் புகழை பாட வேண்டும். உன்னை பார்த்தால் எப்படி பாடுவதென்றே தெரியவில்லை அப்பா, எங்களுக்கு மயக்கமாக இருக்கிறது. புகழும் நல் ஒருவன் என்கோ பொருவில் சீர் பூமி என்கோ திகழும் தன் பறவை என்கோ தீயன்கோ வாயு என்கோ நிகழும் ஆகாசமென்கோ நீள் சுடர் இரண்டுமென்கோ இகழ்விலிவு அனைத்துமென்கோ கண்ணனை கூவுமாறே கூவுமாறறிய மாட்டேன். உன்னை புகழ ஆரம்பித்தால் நிறுத்த முடியவில்லை, எங்கே நிறுத்துவதுன்னு தெரியவில்லை. கடலை பார்த்தால் கடல் ஆழம் தெரிகிறதா? கடல் எல்லை தெரிகிறதா? எம்பெருமானே, நீயும் கடல் போன்றவன் அல்லவா? கடல் போன்ற நிறமுடையவன் மட்டுமல்ல, கடல் போன்ற உரம் உடையவன், கடல் போன்ற எல்லா தன்மையும் உடையவன். ஆகையினாலே கடல் வண்ணா கண்ணா கூடாரி வெல்லும் சீர் கோவிந்தா உந்தன்னை பாடி உன்னையே பாடிக்கொண்டிருக்க வேண்டும். பறை கொண்டு உன் அருளை பெற்று உன் அனுமதி பெற்று உன்னை அடைவதற்கு உன் அனுமதி பெற்று பறை கொண்டு யாம் பெரு சன்மானம். உன்னையே பெற்ற பிறகு எங்களுக்கு வேற எதுவும் வேண்டாம் என்றாலும் உலக மக்களுக்காக இந்த உலக வாழ்க்கையிலே இருக்கும் வரை எங்களுக்கு சில தேவைப்படுகிறது, அதை சொல்லுகிறோம். யாம் பெரும் சன்மானம். இது கூலி அல்ல, இது இனாம் அல்ல, இது எங்களுடைய எம்பெருமானே தலைவனாலே கொடுக்கப்படக்கூடிய பரிசு, வெகுமதி, விருது. பகாடிப்பறை கொண்டு யாம் பெரும் சன்மானம். எப்படி இருக்கிறது, எப்படி இருக்க வேண்டும்? நாடு புகழும் பரிசினால் நன்றாக எல்லோரும் கொண்டாடப்படி இருக்க வேண்டும். ரகசியமாக, கள்ளத்தனமாக, யாருக்கும் தெரியாமல் கொடுக்கக்கூடாது, எல்லோருக்கும் தெரியும்படி கொடுக்க வேண்டும். நாடு புகழும் பரிசினால் நன்றாக என்ன கொடுக்க வேண்டும்? சூடகமே தொல்வலையே தோடே செவிப்பூவே படகமே. ஐந்து அணிகலங்களை கேட்கிறார். சூடகமே. ஏற்கனவே ஆண்டாள் பிராட்டியார் முதல் இரண்டாவது பாட்டிலே நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் மையிட்டு எழுதோம் மலரிட்டு நாமுடியோம். ஏன் கண்ணன் கிடைக்கவில்லை, எங்களுக்கு எதுவும் வேண்டாம். கண்ணன் கிடைத்து விட்டான், அவனை திருப்திப்படுத்த எங்களுக்கு வேண்டும். என்ன வேண்டும்? சூடகமே. கையிலே வளையல் வேண்டும். சூடகமே. ஏன் கையிலே வளையல் இல்லை? உன்னை நினைந்து நினைந்து நெகிழ்ந்து நெகிழ்ந்து உணர்ந்து உணர்ந்து அன்பில் நனைந்து நனைந்ததனாலே உடல் உருகி வளை கை வளை கடல் வளை கடல் வளையானது, வளைகள் கயின்று விட்டன. ஆகையினாலே இப்போ நீயே வளையலை கொடுக்க வேண்டும் கண்ணா. சூடகமே. அது மட்டும் போதுமா? கையை பிடிப்பாய், கைத்தலம் பற்ற கனா கண்டேன். கையை பிடிக்கும் போது கையிலே அழகாக வளையல் இருக்க வேண்டும்.
வில்லிருத்து மெல்லியல் தோள் தோய்ந்தாயல்னூ, நீ எங்களை அணைக்கும் பொழுது தோள் அழகாக இருக்க வேண்டும். எனவே என்ன வேண்டும்? தோள் வலையே, தோளுக்கு அணி வேண்டும். சூடகமே தோள் வலையே தோடே, எங்களை நீ அணைக்கும் பொழுது முகத்தோடு முகம் பொருந்தும். அப்பொழுது காது அழகாக இருக்க வேண்டும். எனவே தோடே, காதுக்கு தோடு வேண்டும். அடுத்து காதிலே மேல் ப கீழ்ப்பகுதிக்கு தோடு வேண்டும். ஆடக்கூடிய தோடு, ஆடாத செவிப்பு, மேலே பூ வேண்டும். கண்ணா, காது அழகாக இருக்க வேண்டும். நீ பேசும் பொழுது உன்னுடைய அப்படியான மங்கள சொல்லை கேட்கும் பொழுது, எப்படி வீட்டுக்குள்ளே புகும் பொழுது தோரணம் கட்டுகிறோமோ அதுபோல உன்னுடைய அற்புதமான திருவாய்மொழி எங்களுடைய செவி வழி உள்ளே செல்லும் பொழுது அந்த செவி வெளிப்பகுதி அழகாக இருக்க வேண்டும் அல்லவா? எனவே தோடே செவிப்பூவே பாடகமே என்றனைய பல்கலனும் யாமணிவோ. கையிலே வளை, தோளிலே அணிகலன், காதிலே தோடு செவிப்பு, அடுத்தது கால் பிடிப்பான். எங்களுடைய கால்களிலே என்ன வேண்டும்? பாடகமே சிலம்புகள் வேண்டும். ஜல் ஜல் ஜல், கண்ணன் வந்து விட்டான், கண்ணன் வந்து விட்டான், எங்களுக்கு இல்லை எமக்கெதிர், இல்லை எமக்கெதிர், எனக்கு என்ன குறை? குறை ஒன்றுமில்லை மறை போற்றும் கண்ணா. அந்த கோவிந்தன் வந்து விட்டால் குறை இல்லை. ஆகையினாலே சூடகமே தொல்வலையே தோடே செவிப்பூவே பாடகமே என்ற நய பல்கலனும் யாமணிவோம். நீயே பெரிய அணி, உன்னை மகிழ்ப்பதற்காக எங்களுக்கு அணிகள் வேண்டும். சூடகமே தொல்வலையே தோடே செவிப்பூவே பாடகமே என்ற நய பல்கலனும் யாமணிவோம். அப்புறம் என்ன வேணும்? ஆடையுடுப்போம். எங்களுக்கு ஆடை வேண்டும். என்ன அர்த்தம்? ஏற்கனவே ஆடை உடுத்திக் கொண்டிருக்கிறோம், இருந்தாலும் கண்ணா மேலாடை நீ தர வேண்டும். எனவே திரௌபதிக்கு கொடுத்தாய் அல்லவா, எங்களுக்கு கொடுக்க வேண்டாமா? ஆடையுடுப்போம், நீ கொடுத்த ஆடையை உடுப்போம். அதன் பின்னே பால் சோறு மூடனை பெய்து முழங்கை வழி வர. பிறகு எங்களுக்கு சோறு வேணும். எப்படிப்பட்ட சோறு வேணும்னா மூடனை பெய்து முழங்கை வழிவர. நெய்யும் சோறும் கலந்து இருக்க வேண்டும். தண்ணீரிலே நீரிலே வெந்த சோறு அல்ல, நெய்யிலே வெந்த சோறு, பாற்சோறு, சர்க்கரை பொங்கல், அக்கார அடிசு. ஆகையினாலே மூடனை பெய்து முழங்கை வழிவார. பால் சோறிலே பாலை நன்றாக காய்ச்ச காய்ச்ச தானாக நெய் வரும். அந்த நெய் மேலே மிதக்கும். எனவே பால் சோறு மூடனை பெய்து முழங்கை, அப்படி கையிலே நாங்கள் சோறை எடுக்கும் பொழுது கையிலே நெய்யானது வழிய வேண்டும். மூடனை பெய்து முழங்கை வழிவார குடியிருந்து குளிர்ந்தேலோரெம்பாவாய். கண்ணா, கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா, நாங்கள் கூடியிருந்து மகிழ்ந்தேலோரெம்பாவாய். நீ என்ன செய்வாய்? நான் பார்த்திருக்கிறேன், எல்லோரையும் நீ சேர்த்து கொள்வாய், பிறகு விட்டு விடுவாய். பலி சக்கரவர்த்தியை விட்டு விட்டாய், பிரகலாதனை விட்டு விட்டாய், துருவனை விட்டு விட்டாய், விபீஷணனை விட்டு விட்டாய். நீ பழையபடி வைகுந்தம் சென்று விடுவாய். ஆனால் எங்கள் விஷயத்தில் அப்படி செல்லக்கூடாது. நிரந்தரம் நினைப்பதாக நீ நினைக்க வேண்டுமே. ஆகையினாலே கூடியிருந்து குளிர்ந்தேலோரெம்பாவாய். இதுவரை நாங்கள் வெப்பத்திலே இருக்கிறோம், இதுவரை நாங்கள் பகலிலே இருக்கிறோம். எனவே இறைவா, பகலாகி நீ வந்து விட்டவுடனே எங்களுக்கு அது குளிர்ச்சியாக மாற வேண்டும். கதிர்மதியம் போல் முகத்தானாகையினாலே நீ தன்னென்றும் இருக்க வேண்டும், தன்மையாகவும் இருக்க வேண்டும், திட்டமான இதமான வெப்பத்தையும் தர வேண்டும். ஆகையினாலே கூடியிருந்து குளிர்ந்தேலோரெம்பாவாய் என்று இருபத்தேழாவது பாடலிலே அற்புத அற்புதமாக கூடியிருந்து ஆண்களும் பெண்களும் இளையவரும் முதியவரும் எதிரிகளும் நண்பர்களும் உன்னோடு கூடியிருந்து குளிர்ந்தேலோரெம்பாவாய். பக்தர்களும் முத்தர்களும் அடியார்களும் சேர வேண்டும் என்ற அற்புதமான பாட்டை இருபத்தி ஏழாவது பாசுரம் தொடர்ந்து நாம் இருபத்தெட்டு நாளை பார்க்க இருக்கிறோம். நன்றி, வணக்கம்.